ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலில் கட்டு போட்டு வந்திருக்கிறேன். புண்ணு ஆறவே மாட்டேங்குது, ரொம்ப பெரிய புண்ணாக இருக்குங்க, ஆறவே மாட்டேங்குது. சரி, கட்டு போட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்டு போகலான்னு வந்துருக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு. குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே பாருங்க, இப்போ தான் இந்த கோயில் வந்து புண்ணியார்ச்சனை பண்ணாங்க. இன்னும் அந்த கோபுரத்துக்குள்ள பெயிண்ட் அடிக்காம இருக்குது, என்னன்னு தெரியல. காட்டுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் முன்னாடி பெயிண்ட் அடிச்சிட்டாங்க, அந்த கோபுரத்துக்கு மட்டும் அடிக்கல பாருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில், இந்த குன்னத்தூர் சந்தைங்கிற குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டில் ஸ்பெஷல் ஃபஸ்ட்டு கடையே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மிச்சரு முறுக்கு இங்கே சூப்பராக இருக்கும். வந்தால் வாங்கிட்டு போவாங்க, சாப்பிடுங்க. ஒரு முறுக்கு மிச்சர் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படிங்கன்னு சொல்லுங்கள். இதான் குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டு பாருங்கள், பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறேன். இங்க பாருங்க பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டு வந்தால் சாப்பிடுங்க. இங்கே போண்டா பஜ்ஜி எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ போண்டா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போண்டா சுட்டுருக்குறாங்க.
பணம் எடுக்கிறாரு, போண்டாவே பணம் எடுத்துட்டாரு.
என்ன ஒரு டீ டீ ஒரு டீ பாருங்க, போண்டா வந்து ஒரு போண்டா வாங்கிட்டேங்க. சூட சூட சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு ஆதியனுக்கும் காயத்ரிக்குமே மிச்சருமே முறுக்கும் வாங்கிட்டு போகணும். போண்டா ரெண்டு வாங்கிட்டு போய் கொடுத்துருவோம், சாப்பிட்டோம். காயத்ரி இப்போ தான் கூப்பிட்டுருக்குறேன். போண்டா சாப்பிட்டு முறுக்கு ஒன்று வாங்கிட்டேங்க. லைட்டாக நவுத்தமாக இருக்குது.
ஆ, சக்கரை இல்லாம போடுவாங்க. சக்கரை கொஞ்சம் குண்டா போட்டு தரேன். சக்கரை இல்லாம போடுவாங்க.
ம் நல்லா இருக்கு.
சக்கரை உனக்கு பத்தல அப்படி சொல்லு.
கண்டிப்பாக குன்னத்தூர் வந்தால் நீங்களும் இந்த முறுக்கு போண்டாலாம் சாப்பிடுங்க. மிச்சரு அதுக்குன்னு அதிகமாக சாப்பிடாதீங்க, லெவலாக இருந்துக்குங்க. டீ வாங்கியாச்சு. போண்டா இன்னும் இருக்குது பாருங்க, போண்டா அப்படியே வச்சிருக்குது.
ஒரு கிலோ சக்கரை போடுறதா, அரை கிலோ சக்கரை போடுறதா? சர்க்கரை அதிகமாக சாப்பிடாத, உடம்புக்கு கேடு. கம்மியாக சாப்பிடு. வயசான காலத்துல பாயாசம் மாதிரி
டீ சூப்பராக இருக்குதுங்க.
குடிக்காத, பாயாசமெல்லாம் குடிக்காத.
டீ உண்மையிலேயே வேற லெவல்.
சர்க்கரையை கம்மியாக சாப்பிடு.
பேக்கரியில தான் போடுறாங்க டீ, டீயாட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நூற்றம்பது மிச்சரு முறுக்கு ரெண்டு வாங்கிட்டு அவங்களுக்கு மொத்தமாக நூறுரூவா. பரவாயில்ல இல்லைங்க. மூணு முறுக்கு, நூற்றம்பது மிச்சரு, ஒரு டீ, ஒரு போண்டா, நூறுரூவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக குன்னத்தூர் வந்தால் நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.